92.7 Big FM Top 100 கலக்கல் ஹிட்ஸ்ல நான் உங்க கார்த்திகா பேசிட்டு இருக்கேன். இந்த பாண்டி ராம் தங்கநகை மாளிகை வழங்கும் டீ கடை பெஞ்ச். இன்னைக்கு நம்ம கூட விலங்குகள் நல ஆர்வலர் Puduvai Saravanan இருக்காங்க. இவங்க நிறைய சமூக பணிகள்லயும் ஈடுபட்டிருக்காங்க. பாம்புகளுடைய எண்ணிக்கை குறைய குறைய அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேசுவோம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா பாம்புகள் நிறையா வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லா பாம்புகளுமே விஷத்தன்மை கொண்டதான்னு கேட்டால் இல்லை. ஒரு 5 வகையான பாம்புகள் தான் நம்ம இந்தியாவிலே மிகவும் விஷத்தன்மை கொண்ட பாம்பு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது கண்ணாடி விரியன், கட்டு விரியன், சமகால விரியன், ஊது சுருட்டை மற்றும் நாகப்பாம்பு. இதுதான் வந்து மிக மிக ஒரு வீரிய விஷம் கொண்ட பாம்பு வகைகளில் வந்து நம்ம சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, மற்ற பாம்புகள் எல்லாமே வந்து விஷத்தன்மை குறைவு தான். அதாவது இப்போ தண்ணி பாம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, சாரப்பாம்பு, பச்சை பாம்பு, கொம்பேரி முக்கான், இது போன்ற பாம்பு வகைகள் எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் மேய்கிற பூச்சிகளை கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது தான். மற்றபடி மனுஷனை கண்டால் ஓடிடும். நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் பாம்பு நம்மளை கடிக்க வருது, துரத்திட்டு வருதுன்ட்டு. ஆனால் அதெல்லாம் வந்து கிடையாது. தயவுசெய்து பாம்புகளை பாதுகாத்தால் மட்டும்தான் நம்ம ஊரில் நடக்கிற, நம்ம பக்கத்தில் நடக்கிற தீ விபத்துகளை நாம் பாதுகாக்கலாம். தீ விபத்துகள், அதாவது பாம்பு இனங்கள் குறைஞ்சா அங்கங்கே வீடுகள், கடைகள், காரு, ஷோரூமு, ஏசி ரூமு இதெல்லாம் வந்து தீப்பற்றி எரியும் அப்படின்னு நான் வந்து பிக்கேஃபன் வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன், பேட்டி கொடுத்துருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எப்படி சார் பாம்பு இறப்பதற்கும் இது எரிவதற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பாம்பு வந்து தன் வாழ்நாளில் கிட்டத்தட்ட 3000 எலிகளை வந்து அது உணவுக்காக கொள்ளுது. உணவுக்காக கொள்ளும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவு சங்கிலி சரியான முறையில் இருக்கும். நீங்கள் ஒரு பாம்பை கொன்னீங்க அப்படின்னா 3000 எலிகள் அங்கே உயிரோடு இருக்கும். 3000 எலிகள் 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு எலி 15 குட்டிகள் போடும். அதனால் வந்து அப்போது எலியோடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அங்கே உணவு பற்றாக்குறை ஏற்படுகிறது. அப்போது கடைகள் எங்கே மசாலா நிறைஞ்ச இடம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு இந்த எலிகள் ஒயரை கடித்து கடை உள்ளே போய் பல்வேறு இன்னல்களை அது ஆளாக்குகின்றன. அப்போது நம்ம புதுசாக வந்து காரில் சுவிட்சு போடும்போதோ இல்லை இப்போ கடையில் வந்து சுவிட்சு போடும்போதோ திடீர்னு தீப்பற்றி எரிவதற்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. இயற்கையை நேசிப்போம், பாம்புகளை பாதுகாப்போம்.